என்னடா இவ்வளவு பாசமழை பொழிகிறாங்களே அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாயிருங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அன்பு பாசம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு டக்குன்னு உங்களை ரீச் பண்ணுறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு நோக்கத்தோட மட்டும்தாங்க உங்களை நெருங்குறாங்க அப்படின்னுட்டு அர்த்தம். அவங்க அவங்களுடைய தேவைக்காக, அதாவது சுய தேவைக்காக கண்டிப்பாக உங்களை யூஸ் பண்ண போகிறாங்க. இது எல்லாருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. சிலர் பார்த்தீங்கன்னா உண்மையான அன்போட உங்ககிட்ட பழகலாம். பட் அவங்கள அடையாளம் காண்றது அப்படிங்கிறது ரொம்பவே சுலபமான விஷயம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் சரி ரொம்பவே அலசி ஆராய்ஞ்சிக்கோங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஈஸியாக வாழ விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு சின்ன ஒரு கேப்பு கிடைச்சா கூட அதில் இறங்கி உங்களை வந்து செதுக்கி தள்ளிடுவாங்க. அந்த மாதிரியான உலகந்தாங்க இப்போ போய்கிட்டு இருக்கு. Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. நம்ம ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்தது மாதிரி தாங்க, ஏமாறுபவர்கள் இருக்கும் வரைக்கும் ஏமாற்றுபவர்கள் இருந்து கொண்டே தான் இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை சாதாரண வாழ்க்கை அப்படின்னு கேட்டால் அது சொல்ல முடியாது. ரொம்பவே சூப்பராக பக்காவாக வாழ்ந்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பணமாக இருக்கலாம், இல்லை பொருளாக இருக்கலாம், இல்லது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக, இல்லது உங்களுடைய உறவுகளுக்கிடையே சிக்கலை ஏற்படுத்துவதற்காக கூட சில சில காரியங்களை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. லைட்டாக ஒரு சின்ன டவுட் வந்தால் கூட ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அப்படியே உங்களை நடுக்கடலில் கொண்டு தாத்துருவாங்க. எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன க்ளூ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். பட் நீங்கள் அவங்க மேலே இருக்கிற அளவு கடந்த நம்பிக்கையினால், இல்லை அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க, அவங்க ரொம்பவே நல்லவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையே நீங்கள் வந்து இருப்பீங்க. பட் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் இவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரிய வரும்போது நீங்கள் உஷாராக இருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த டைமில் அவங்க எடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஆயுதம் தாங்க இந்த பாசமழை பொழிகிறது அப்படிங்கிறது. ரொம்பவே அன்பாக அனோனியமாக பேசிப்பாங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் நீங்கள் அசரலை அப்படின்னா அழுதுருவாங்க. அழுது அழுது காரியம் சாதிக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்கல்ல, அதுவும் சொல்லுவாங்க அழுத பிள்ளைக்கு தான் பால் கிடைக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி தாங்க அது வயசானவங்களாக இருந்தாலும் சரி, இல்லது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லது உங்களுடைய நண்பர்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகள், இல்லது உங்களுடைய நெய்பர்ஹுட்ஸ் யாராக இருந்தாலுமே ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. அதாவது தீர விசாரித்ததுக்கு அப்புறமே எதுவாக இருந்தாலுமே பண்ணுங்க. இல்லை உங்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா தயவு செய்து அந்த உறவு அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையே கிடையாது. அது பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. இன்னைக்கு பணம் பொருளோட போகிறது, நாளைக்கு கண்டிப்பாக உங்களை சார்ந்தவர்களையோ அல்லது உங்களுக்கே கூட அவர்கள் யமனாக இருக்கலாம். அட்லாஸ்டாக புரிஞ்சுக்கிறதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டே நீங்கள் புரிஞ்சு அவங்கள விலக்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாமே மிச்சமாகும். பட் இது கண்டிப்பாக உங்களுக்கு புரியாமல் இருக்காது. அவங்க மேலே இருக்கிற அளவு கடந்த நம்பிக்கையினால் மட்டும்தான் நீங்கள் ஏமாந்துக்கிட்டே இருக்கிறதே தவிர நீங்கள் ஒரு ஏமாளிகளா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. பட் சிலர் வந்து ஒரு சில காரணங்களுக்காக கூட விட்டு கொடுக்கலாம். பட் அதுக்காக விட்டு கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் தயவு செய்து அந்த விஷயத்தை வந்து பண்ணாதுங்க. இன்னைக்கு ஒரு ரூபா அப்படிங்கிறது நாளைக்கு ரெண்டு ரூபா ஆகும். மறுநாள் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஐநூறுரூபா ஆகும். ஸோ எப்போதுமே ஒரு ரூபாயில் அவங்க உங்களை ஏமாற்றுறாங்க அப்படிங்கிறது டைம்லேயே நீங்கள் அதை வந்து எதிர்த்து கேட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசாமல் அந்த இடத்த விட்டு எவ்வளவு விலகி இருக்க முடியுமோ விலகி இருந்துக்கோங்க. கண்டிப்பாக நாளைக்கு அது உங்களுக்கு ஒரு பெரிய பேரிடியாக தாங்க இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு உறவு அவங்களுடைய சுய லாபத்துக்காக சுய இன்பத்துக்காக மட்டும்தான் உங்களை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இது இப்போ மட்டுமா அப்படின்னு கேட்டால் உங்களை பல தடவை அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. இதை உங்களை உங்களால் யூகிக்க கண்டிப்பாக முடியும். ஸோ எப்போதுமே விழிப்பாக இருந்து இருந்துக்கோங்க. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா யாரையுமே ரொம்பவே அளவு கடந்த நம்பிக்கையும் வேண்டாம், அளவு கடந்த அன்பும் வேண்டாம். அந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு போக்கிலேயே ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை வந்து எப்போதுமே ஒரு ஹை பொசிஷனில் வச்சு யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எதுவுமே சாத்தியமாகும். யாரையும் ஈஸியாக நம்பிராதுங்க. நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே நீங்கள் விதைக்கணுமே தவிர அடுத்தவங்க மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. ஸோ அந்த நம்பிக்கையை கூட அவர்கள் ஒரு பெரிய ஆயுதமாக தாங்க எடுத்து உங்களை வந்து ஏமாற்றுவாங்க. ஸோ ஆல்ரெடி நான் சொன்னது மாதிரி தாங்க, ஏமாறுபவர்கள் இருக்கும் வரைக்கும் ஏமாற்றுபவர்கள் இருந்து கொண்டே தான் இருப்பாங்க, அவங்களுடைய சுய லாபத்துக்காக சுய இன்பத்துக்காக. ஸோ எப்போதுமே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.